வணக்கம். உலகில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது உருத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் உங்களுடைய அன்பு சகோதரன் ஏ.எம். மூர்த்தி தேவர் பேசுகிறேன். அன்பான உலக தமிழ் மக்களுக்கு ஒரு தகவலை என் மனதில் உள்ளதை மக்களிடையே பகிர ஆசைப்பட்டு அந்த அடிப்படையிலே இந்த பதிவினை நான் மக்களுக்காக விடுக்கிறேன். நேற்றைய தினம் தவெக கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் நடிகர் விஜய் அவர்கள் தலைமை தாங்கினார் மற்றும் அவர் இயக்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் அந்த கூட்டத்திலே பங்கேற்றனர். நான் உள்ளபடியே நான் விஜயை திரையில் நான் மிகப்பெரிய ரசிகன், அவரை ரசிப்பவன். தமிழகத்திலே மக்களிடத்தில் அவருக்கான பாப்புலாரிட்டி, அது அவருக்கான இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது. அது நிச்சயம். திரையுலகிலே நிச்சயம் அவருடைய பாப்புலாரிட்டி யாரும் பிடிக்க முடியாது, எந்த ஐயமும் கிடையாது. நான் உண்மையிலே விஜய் அவர்கள் மீது பெரிய மரியாதை கொண்டவன். முன்தினம் வரைக்கும் எனக்கு அவர் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் நேற்றைய பொதுக்குழுவானது அவர் மீது உள்ள அவருக்கே அவருடைய மதிப்பு தெரியாமல் அவர் அரசியல் செய்கிறாரோ என்ற ஒரு குழப்பம் என்னிடத்தில் ஏற்பட்டுள்ளது. அவருடைய பொறுப்பாளர், அவருடைய சகாக்கள் ஒரு சரியான தகவலை அவரிடத்திலே கொண்டு செல்லாமல் அந்த சகாக்கள் கரூர் சம்பவத்திலே செய்த தவறினை மறைப்பதற்காக அவரிடத்திலே தாங்கள் ஒரு உத்தமம் போன்று ஒரு நிர்வாகிகள் போல ஒரு தவறான தகவலை அவர் இடத்திலே கொண்டு செல்கின்றனர். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் பொதுக்குழுவிலே திரு விஜய் அவர்கள் மீது எனக்கு ஒரு சில வருத்தங்கள் உள்ளன. கரூர் சம்பவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கரூர் சம்பவத்திலே அந்த பொதுக்குழு அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் 3 மணிக்கு வாரேன்னு சொல்லிவிட்டு 7:30 மணி கூட்டம் சேருவதற்காக நான் டிலே பண்ணி, அதாவது தாமதமாக வந்தது தவறு என்று அவர் அந்த ஒப்புதலை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். அவர் அதை செய்தாரா? செய்யலை.
அந்த 3 மணி கூட்டத்துக்கு வந்து காவல்துறையினர் அனுமதி அளிக்கிறாங்க. அந்த 3 மணி கூட்டம், அந்த 3 மணிக்கு அவர் வந்திருந்தா நிச்சயமாக அந்த நெரிசல் ஏற்பட்டிருக்காது. அவர் முழுக்க முழுக்க அந்த 7:30 மணிக்கு வந்து அந்த கூட்டத்தை பலமாக காட்ட வேண்டும், அந்த தோற்றத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் தாமதமாக வந்ததனுடைய பின்னணி இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் இடத்துல நான் ஓரிரு கேள்விகளை முன்வைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, தமிழக அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட நாம் 50 ஆண்டு கால அரசியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த 50 ஆண்டு கால அரசியலில் எந்த கட்சியிலேயாவது 41 பேரை ஒரே கூட்டத்தில் பலி கொடுத்த சம்பவம் ஏதேனும் இருக்கா நடிகர் விஜய் அவர்களே? உங்களிடத்தில் நான் கேள்வி வைக்கிறேன். உண்மையிலே சொல்ல போனா நீங்க சொல்றீங்கல்ல, நான் வந்து ரொம்ப நல்லவன்னு சொல்றீங்கல்ல, நீங்க நல்லவனா இருந்தா இந்த 41 உயிர் பலிக்கு பொறுப்பேற்று நீங்கள் உண்மையிலே உங்களுடைய கட்சியை கலைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அன்பிட் ஃபார் your politician, அதாவது நீங்க அரசியல் நடத்துவதற்கு தகுதியற்ற தலைவர் என்று நான் சொல்வேன். இதற்கு எவ்வளவு விமர்சனங்கள் வரும். ஏன்னா உங்ககிட்ட தான் நிறைய ஐடிவிங்க வச்சு சின்ன சின்ன குள்ளநரிகளை வச்சு கமெண்ட்ஸ்ல வந்து ரொம்ப தவறுதலான பதிவுகளை விடுவீங்களா, அதுல வல்லமை பெற்ற இயக்கம் வந்து உங்களுடைய தவெக இயக்கம். ஆனால் உண்மையை யார் சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வரும். நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் மிகப்பெரிய சம்பளத்தை விட்டுவிட்டு நான் இன்றைய தினத்துக்கு வந்திருக்கிறேன், நான் மக்களுக்கான சேவை செய்ய வந்திருக்கிறேன். சரி, உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஜனநாயக நாட்டில் அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் அரசியலில் இடம் உண்டு. நீங்கள் வரலாம், மக்களுக்கான நலம் செய்யலாம், நல்லது செய்யலாம், அது எந்த தவறும் இல்லை. நடிகர் விஜய் அவர்களே, கொரோனா காலகட்டத்தில் எங்கே சென்றீர்கள்? இந்த மக்கள் எவ்வளவு துயரங்களில் ஈடுபட கஷ்டத்தில் இருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய நற்பணிகள் எங்கே சென்றன? நீங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுடைய இன்றைய ஹெலிகாப்டரிலும் தனி விமானத்திலும் வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்த பிறகு இப்போ டைம் பாஸுக்கு வந்து நீங்க வந்து இந்த இதுக்கு வர்றீங்க. நீங்க மனதை தொட்டு சொல்லுங்க, நீங்க மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கீங்க. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைய தலைமுறைகள் எதிர்பார்க்கக்கூடிய தலைவர் திரு அன்பு சகோதரர் திரு உதயநிதி அவர்களை அவரை எதுக்கணும், அவரை உங்களுடைய பர்சனலான சில பிரச்சனைகளின் காரணமாக நீங்க அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க. முதல்ல அதை ஒத்துக்கோங்க. நான் மக்களுக்கு நல்ல செய்ய வந்தா மக்களுக்கு நல்ல என்ன சார் நல்லது செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? எந்த இன்னைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள், அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அந்த இரு பெரும் தலைவர்கள் செய்யாத நல்லதை நீங்க வந்து செஞ்சிட போறீங்க. அந்த அந்த காலகட்டங்களிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்படி தனி விமானத்திலையும் தனி ஹெலிகாப்டர்ல அவர் பறக்கல. நடைபெற்று எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர்கள் நடைபயணம் நடந்து இந்த மக்களுக்காக எவ்வளவு போராட்டம், எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு கொள்கை பிடிப்புகள். ஒரு பொதுக்குழுல தாவேக்காவுடைய கொள்கையை பத்தி நீங்க பேசுறீங்களா? நேத்து தாவேக்காவுடைய தொண்டர்களுடைய உணர்வை தூண்டிவிட்டு திருப்பி திருப்பி நீங்க அந்த விளம்பரத்தை தான் தேட பாக்குறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்து மீது வந்து மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்களா? பார்த்துருவோம், கண்டிப்பா பார்ப்போம். வரக்கூடிய ரொம்ப காலம் இல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி நான் 6 மாதங்கள் தான் இருக்கு. மக்கள் சரியான தீர்ப்பு அளிப்பார்கள். நான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். சரி, இந்த 2026 தேர்தலில் உங்களுடைய இயக்கமானது மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தால் நீங்கள் உங்களுடைய அரசியல் கட்சியை கலைச்சிருவீங்களா? ஏன் என்று சொன்னால், நீங்கள் மிகப்பெரிய தோல்வி எதனால பெறுவீர்கள் என்று சொன்னால், இந்த 41 குடும்பங்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் குழந்தைங்க, எப்படி நீங்க அதை வந்து எவ்வளவு அசால்ட்டா ஹேண்டில் பண்றீங்க? இந்த 30 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வீரவசனம் எதற்கு? தமிழக மக்கள் என்ன முட்டாள்களா? இன்று முகநூல் யார் எந்த தலைவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது இந்த மக்களுக்கு பல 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 திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு தொழில் ரீதியாக அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. தொழில் ரீதியாக இன்று தமிழகம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சர்வேயை வந்து இந்தியாவுடைய மத்திய அரசே வெளியிட்டிருக்கு. அப்போ நீங்க அதை ஒப்புக்கொள்ள மாட்டேங்க. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க உங்களுடைய சொந்த திரையுலகத்தினுடைய பிரச்சனை காரணமாக இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், முடக்கி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அழிப்பதற்கு யாரும் தேவையில்லை. உங்கள் சகாக்கள் இருக்கிறார்கள, ஆதவ் அர்ஜுன் அவரை போன்ற நபர்கள் போதும். அவர் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாராளுமன்ற சீட்டு கேட்டாரு. அந்த சீட்டு கிடைக்கலன்னு அடுத்து திரு சகோதரர் திரு விடுதலை சிறுத்தை இயக்கத்துக்கு சென்றாரு. அங்க போய் ஒரு மாநாடு தான் போட்டாரு. உங்க இயக்கத்துக்கு வந்தாரு, 47 வரை பலி கொடுத்தாச்சு. ஆதவ அர்ஜுனா அவர்களால் உங்களுடைய தவெக இயக்கமானது நிச்சயம் அழிய போகிறது. ஏனென்று சொன்னால் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துக்கள் இருக்கலாம், கருத்து மோதல்கள் இருக்கலாம். அது ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு இந்தியனாக நீங்கள் என்ன வேணாலும் ஒரு குற்றங்களை ஒரு இயக்கத்தின் மீது சாட்டலாம். ஆனால் உரிமையில் பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது வல்லமை மிக்க இயக்கமாக நீங்கள் உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயம் மக்கள் அதுக்கான தீர்ப்பை நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தவெக இயக்கமானது ஒரு நற்பணி மன்ற இயக்கமாக தான் இந்த தமிழக மக்கள் பார்க்கிறார்கள். 41 பேர் நீங்க உயிர் கொடுத்திருக்கீங்கல்ல, அந்த உயிர் பலி ஆயிருக்குல்ல, அந்த 41 பேரும் நிச்சயம் சொல்றேன், உங்களை காண்பதற்கான ஒரு ரசிகையாக வந்திருப்பாங்க. அவ்வளவுதான். ஒரு ரசிகர்களாக இந்த கூட்டத்துக்கு வந்து நீங்கள் எங்க தொண்டர்களை இறந்துட்டார்கள், தொண்டர் அதுவே தவறு, அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் இந்த தமிழக மக்களிடையே எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்து இந்திய காலகட்டம் சினிமாவோடு தான் நம்மளுடைய வாழ்வியல் இருக்கிறது. அது அடிப்படையிலே திரைத்துறையிலே ஏதேனும் ஒரு கதாநாயகர்களோ கதாநாயகர்களோ வந்தால் அந்த இடத்துல மக்கள் கூடுவது இயல்பு. ஆனால் நீங்கள் உங்களுடைய பாப்புலாரிட்டி அது எந்த குறையும் கிடையாது. ஆனால் கரூருக்கு அப்புறம் உங்களுடைய பாப்புலாரிட்டி என்னவென்று 2026 தேர்தலே நிச்சயம் நீங்கள் காண்பீர்கள் என்று திரு தவெக விஜய் அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் முதல்வராவது உறுதி, நிச்சயம் உறுதி. ஆனால் நீங்கள் வாழக்கூடிய பகுதியான பனையூரில் நீங்கள் முதல்வராவீர்கள். நன்றி, வணக்கம்.